இந்த கண்டுபிடிச்ச விஞ்ஞானி இன்னும் அதிக போத உள்ள சரக்க கண்டுபிடிக்கணும் வீட்டுக்குள்ள உட்காந்து தண்ணி அடிக்கிறது எவ்வளவு பெரிய சுகம் எவ்வளவு பெரிய சுகம் இந்த சரக்கை விற்கிற அரசுக்கு விருந்தான் கொடுக்கணும் விநாயக குடிக்கணும் குடும்பத்தில் ஆசைப்படக்கூடாது குடும்ப கோயிலு ஆசைப்பட்டுட்டா ஆசைப்பட கூடாது புரிஞ்சுதா என்ன என் பஞ்சு ஓகேவா பிள்ளையாரப்பா நீ தலையாட்டுறது எனக்கு நல்லா தெரியுது ஓகேவா என்னங்க இது நீங்க திருந்தவே மாட்டீங்களா குடிச்சிட்டு வீட்டுக்கு வராதீங்க வீட்டுக்கு வராதீங்க எத்தனை முறை சொல்றது இப்ப நடு வீட்டுல உட்காந்து குடிக்கிறீங்க குடிப்பேன் தாண்டி வீட்டுக்குள்ள தண்ணி அடிப்பேன் தான் ஏ இது ஏன் வீடு இடி நான் குடிப்பேன் என்ன வேணாலும் பண்ணுவேன் என்ன உங்க அப்பா நான் காசு தரான் குடிக்கிறதுக்கு இது போல மறுபடியும் அடிக்கடி தொல்லை பண்ணு வச்சுக்க என்ன செய்வன்னு எனக்கே தெரியாது ஆமா புரிஞ்சு தடி அரிய கட்டு இந்த இழவை எப்ப இழுத்து மூடுறாங்களோ அப்பதான் என் குடும்பம் நல்லா இருக்கும் நாங்களும் நல்லா இருப்போம் ஐயும் நீளும் காலும் நீலியா பிள்ளைங்க இருக்க வீட்டுல குடிச்சிட்டு இருக்கீங்க மீன் வத்துக்கு முட்டை சொல்ற மாதிரி நீங்க திருந்த போவதெல்லாம் தெரிஞ்சு போச்சு அந்த கருமத்தை வெளியே குச்சி தொலைல இந்த விஷயத்துல கொஞ்சம் கூட புண்டாட்டி பேச்ச கேட்க கூடாது ப்ரோ ஓகே ப்ரோ ஓகே ப்ரோ பாட்டி வீட்டுக்கு போன பிள்ளைங்க திரும்பி வந்தா இத கேள்விப்பட்டா பிள்ளைங்க மனசு எவ்வளவு கஷ்டப்படுங்கயா இதுல என்னடி கஷ்டம் இருக்குது நான் என்னமோ பிள்ளைங்களுக்கு சரக்கு ஊத்தி கொடுக்குற மாதிரி இப்படி பயப்படுற ம் என்ன இப்படியே விட்டுட்டி

എന്നാലും മുടിക്ക <coughs> <Iyoo, coughs> <Iyoo, maa, Iyoo, coughs> காப்பாத்து காப்பாத்து முடியலங்க காப்பாத்துங்க என்னைய வேணாம் காப்பாத்துல

அப்ப ஏற்றிடுறானுங்க பக்கு என்ன சார் வணக்கம் வணக்கம் ப்ரோ என்ன போன வருஷம்லாம் ஒரு கட்டிங்க மறைஞ்சு மறைஞ்சி வந்தீங்க இப்போ ஒரு கட்டிங் கோட்ரு ஆச்சு கோட்ரு ஆஃப் ஆச்சு ஆச்சு என்ன வளர்ச்சி ப்ரோ உங்களை போலவே பெண்களும் ஸ்டெப் ஸ்டெப்பா வளர்ச்சிக்கு வந்தா இந்த நாட்டில் நிதி பற்றாக்குறையே இருக்காது ப்ரோ உண்மைதான் ப்ரோ மதுவை வெளியில போய் பார்க்கும்போது தான் ஒரு பா கசப்பா நினைப்பாங்க அதை குடிச்சு பார்க்கும் தான் தெரியுது அதோட அருமையும் பெருமையும் ஆஹா ஆஹா ப்ரோ நீங்க பாருக்குள்ள தண்ணி அடிக்க மாட்டீங்க இது எல்லாருக்குமே தெரியும் இன்னைக்கு வாங்கல சேர்ந்து ஒன்னா தண்ணி அடிக்கலாம் சாரி ப்ரோ பாருக்குள்ள வந்து தண்ணி அடிக்கவே மாட்டேன் நெருப்புக்குள்ள நீச்சல் அடிச்சாலும் அடிப்பேனே தவிர பாருக்குள்ள வந்து தண்ணி அடிக்கவே மாட்டேன் வீட்டுக்குள்ள என் ஒய்ஃப் மீனு வருத்து தருவா கறி வருத்து தருவா முட்டை ஆம்லெட் போட்டு தருவா ஏகப்பட்ட சைடிஸ் வச்சிருப்போம் நான் ராஜா மாதிரி தண்ணி அடிப்போம் ப்ரோ ப்ரோ நீங்க கொடுத்து வச்சு ப்ரோ உங்க ஒய்ஃபு உங்க இஷ்டப்படி நடந்துக்கிறாங்க என் ஒய்ஃபு என்னை கஷ்டப்படுத்துறா ப்ரோ தண்ணி அடிச்சிட்டு வீட்டுக்குள்ள வரக்கூடாதுன்னு பயங்கரமா சண்டை போடுற ப்ரோ ஐயோ இது ரொம்ப தப்பு ப்ரோ இந்த விஷயத்துல கொஞ்சம் கூட பொண்டாட்டி பேச்ச கேட்க கூடாது ப்ரோ நாம தான் உண்மையிலேயே குடிமகன் ப்ரோ குடிச்சு குடிச்சு இந்த நாட்டை காப்பாத்திட்டு இருக்கிறோம் ப்ரோ மது நாட்டுக்கும் வீட்டுக்கும் கேடுன்னு சொல்றாங்களே தவிர நம்மள மாதிரி குடிக்கிறவங்களுக்கு கேடுன்னு சொல்லவே இல்லை உண்மைதான் ப்ரோ ப்ரோ நீங்க சொல்றது எனக்கு புரியுது ப்ரோ ஆனா தான் புரிய மாட்டுது அவளை திருத்தத்துக்கு ஏதாவது ஒரு வழி இருந்தா சொல்லுங்க ப்ரோ ப்ரோ இயல்பாகவே ஆம்பளை பலசாலி இந்த சரக்கு உள்ள போச்சுன்னு வச்சுக்கிய பத்து பலசாலிக்கு சமம் இந்த மாதிரி நேரத்துல தான் நாம அடிச்சு பேசணும் அப்பதான் ஓம் பொண்டாட்டி உனக்கு கட்டுப்படுவா தப்பி தவறி பொண்டாட்டி புள்ளன்னு நாம நினைச்சிட்டோம் நாம தான் அதனால பொண்டாட்டியா இருந்தாலும் புள்ளியா இருந்தாலும் யாரா இருந்தாலும்

நான் ஞாபகம் சொல்லுடி சொன்ன சொல்லுமாதீன் பண்ண எப்படி இருக்க எனக்கு என்னடி குறை என் ரெண்டு பிள்ளைங்களும் ஒழுக்கமாக இருக்காங்க நல்லா படிக்கிறாங்க என் வீட்டுக்கார் மட்டும்தான் குடிச்சிட்டு வர்றாரு அது மட்டும் தாண்டி எனக்கு குறை அது குறை இல்லடி உன் வாழ்க்கையே அடியோட போக போகுதுன்னு அர்த்தம் உன் வீட்டுக்காரன் மட்டும் குடிக்கிறதுக்கு அனுமதிச்சிடாத பிள்ளைங்க ரெண்டும் பாட்டி வீட்டுக்கு போயிருக்காங்கடி டி நேற்று அந்த கருமத்தை வாங்கி வீட்டிலே குடிக்கிறாண்டி டெய்லி நான் சொல்லி சொல்லி பார்க்குறேன் அவர் மாற மாட்டேங்கிறார் என் தொண்டை தண்ணி தாண்டி வச்சு போகுது இப்போ ஃபீல் பண்ணி என்னடி பிரயோஜனம் உன் வீட்டுக்காரன் முத முதல்ல குடிச்சிட்டு வந்தான்ல

என்ன நம்மளை திருப்பி அடிப்பானுங்க ஏன் நமக்கு கை கால் இல்லை அவன் அடித்தா நாமளும் திருப்பி அடிப்போம் ஹே என்னடி சொல்கிற நல்ல புத்திமதி ஒன்று சொல்கிறேன் கேட்டுக்கடி தப்ப ஆண்டவனே செஞ்சாலும் மன்னிக்க கூடாது ஏய் போதையில் இருக்க ஆம்பளை அடிச்சா போதையில் என்ன பண்ணுறதுன்னு தெரியாமல் என்ன ஏதாவது பண்ணிட போகிறான்டி எனக்கு பயமாக இருக்குடி இப்படி பயந்து பயந்து தாண்டி பொம்பளைங்க நம்மளால் எதுவுமே பண்ண முடியாமல் போகுது ரெண்டில் ஒன்று பார்க்கணும்டி இந்த உயிரை மயிரா நினைச்சு பாரு தைரியம் தானா வரும் பொண்ணுங்க மட்டும் அட்ஜஸ்ட் பண்ணி வாழணும்னு கட்டாயம் இல்லடி ஆம்பளைங்களும் அட்ஜஸ்ட் பண்ணி தான் வாழணும் அதுதான் உண்மையான அன்பான வாழ்க்கை இது ஒரு சில மரமண்ட ஆம்பளைங்களுக்கு புரியவே மாட்டேங்குது

ஐயோ என் பிள்ளைங்க வாழ்க்கை எப்படி ஆக போகுது தெரியே இந்த குடிகாரன் எப்படி என் பிள்ளைங்களை வளக்க போறான்னு தெரியே ஐயோ என் பிள்ளைங்களை நினைச்சதா எனக்கு கவலையா இருக்குது என் பிள்ளைங்களை காப்பாத்துங்களாம்

பேசுறேன் நான் தெரியாம கீழே விழுந்துட்டேன் என் கணவர் போதையில இருக்காரு இல்லைன்னா என்னை காப்பாத்திடுவாரு அவரை எந்த ஒரு விசாரணையும் பண்ணாதீங்க நான் தவறி விழும்போது மழை விழுந்துட்டேன் பலம் அடிபட்டுருச்சு என்னால எழுந்திருக்க முடியல நான் பொழைப்பேன்னு நம்பிக்கை இல்லை அதனாலதான் இதை பேசி வைக்கல இப்ப பேசுறது என் கனவுக்காக ஏங்க செத்து போயிடுவோங்க நம்ம பிள்ளைங்கள ஆனாதி ஆக்கிடாதீங்க நீங்க தான் அம்மாவா அப்பாவா இருந்து நல்லா நம்ம பிள்ளைங்களை பார்த்துக்கணுங்க இந்த குடி பழக்கத்தை விட்டுடுங்க ஏங்க ரொம்ப வேண்டி கேட்டுக்கிறேங்க இந்த குண்டி பழக்கத்தை விட்டுடுங்க இந்த குடி பழக்கத்தை விடத்தான் உயிரையே விட்டுருக்காங்க ஏ Bye. 一秒钟，然后那代表什么？<noise> <noise> <noise> என்ன இது எழுந்திரு என்ன இது எழுந்திரு எழுந்திரு எலட்டோ அப்ரியா ஏ உடம்பு புரீலியே வா அப்ரியா பிரியா ஹலோ பிரியா என்னடா

என்ன பிரியா இந்த குடியலைத்தான இந்த குடியலை பழி கொடுத்தா பிரியவை காப்பாற்ற தவறிட்டேனே என்ன சேர் பிள்ளைங்களை எப்படி காப்பாற்ற நீ இல்லாம என் பிள்ளைகளை எப்படிதான் காப்பாத்து அப்படியா நீ சொன்ன போலவே நம்ம பிள்ளைங்களுக்கு இந்த அம்மாவா அப்பாவா இருந்த பிரியா நீ வேலை குடிக்க மாட்டேன் சத்தியமா குடிக்க மாட்டே பிள்ளையர் மலானியா குடிக்க மாட்டேன் சாமி மலானியா குடிக்க மாட்டேன் பிரியா